எவ்வளவு கிழங்கு வகைகள் சாப்பிட்ருப்போம், எவ்வளவு நெய் வகைகள் சாப்பிட்ருப்போம், எவ்வளவு பருப்பு, தேவையற்ற புரோட்டீன். இப்போ நம்ம எல்லாருக்கும் ஜெனரல் நாலேஜ் எப்படி வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முளைக்கட்டிய பயிர் நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு வந்துருச்சு. இப்போ நம்மெல்லாம் வந்து இத்தனை நீங்கள் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே முளைக்கட்டிய பயிர் எவ்வளோ சாப்பிடணும்னா இரண்டு அல்லது மூன்று ஸ்பூன், சின்ன ஸ்பூன் இருக்கலாம். முளை ஊறின பிறகு, முளைக்கிறதுக்கு முன்னால் ஊற வச்சிங்கன்னா அது அஞ்சாறு ஸ்பூன் வந்துடும். நான் பயிராக எடுத்து ஊற வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அஞ்சாறு ஸ்பூன் ஆயிரும். முளைச்ச பசுல மூன்று அல்லது இரண்டு கரண்டி எடுத்துக்கலாம். நாம் வந்து அதையே ஒரு கப்பில் வச்சு சாப்பிட்றோம். புரோட்டீன் வந்து உடம்பு புரோட்டீன் தேவை, புரோட்டீன் தேவை, புரோட்டீன். அதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம வந்து ஓட போகிறோமா, ஜாக்கிங் அதை போட்டுட்டு ஜாக்கிங் போனால் பரவாயில்ல. நம்ம யார் ஜாக்கிங் போக போகிறோம்? யாருமே போக போகிறதில்ல. சாப்பிட்டுட்டு நம்ம இருக்க போகிறோம். ஒரு காஃபி குடிச்சிட்டு வேணா கதைக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து கதைக்க போகிறோம். கதையெல்லாம் ஒன்று நாங்கள் பண்ணலாமா? டிவியை போட்டுட்டு எதிரால் உட்கார போகிறோம். இல்லைம்மா அதெல்லாம் பண்ணலை. அப்போ இது இருக்குது, இப்படி தானே இருக்க போகிறோம். நம்ம லைஃப் ஸ்டைல் இப்படி. இதுக்கு வந்து நம்ம வந்து இவ்வளோ புரோட்டீன்லாம் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. அப்போ நான் அதெல்லாம் உணவு முறைகளில் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது. ரெண்டு ஸ்பூன் போதும் அப்படின்னா நீங்கள் எல்லாருக்குமா ஒரே குடும்பத்துக்கு ஒரு மூணு ஸ்பூன் நாலு ஸ்பூன் ஊற வச்சிங்கன்னா, நேற்று நைட்டில் ஊற வச்சிங்கன்னா இன்றைக்கி எடுத்து அதை ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுட்டிங்கன்னா நாளைக்கு வந்து முளை ஊறி இருக்கும். அதில் நீங்கள் வந்து ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டு மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். ஒன்றுமே போடாமல் வெறுமனை கூட சாப்பிடலாம். இது வந்து நல்ல உணவு, உணவு இல்லைன்னு இல்லை. ஆனால் அது ஒரு அமௌண்ட்டாக ஒரு கப் கப்பு நிறையா அது மாதிரி சாப்பிடக்கூடாது. அப்போ அப்படியெல்லாம் சாப்பிட்டு உங்கள் உடம்ப இவ்வளவு தெளிவாக வச்சுருக்கீங்க. அப்போ இதில் வந்து வாசியை வந்து நீங்கள் மாய்கின்ற வாயு, மயிர்கால் தோறும் மாய்கின்ற வாயு, அது மூச்சு திணறி வெளியே வர முடியல கண்ணா. காஸ்மிக் energy மூச்சு திணறி உள்ளே போக முடியல. அந்த அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து டைட் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமா பார்ப்போமே, இப்ப என்ன இத்தனை காலமும் வந்துட்டோம்ல, இப்போ உங்களுக்கு இதுல ஆர்வம் வந்துட்டுல, நீங்க சரணாகதி பண்ணுங்க, ரொம்ப சரணாகதி பண்ணுங்க. அப்போ இறைவனே வந்து உங்களுக்கு எந்த முத்திரை அப்படின்னு காட்டி கொடுப்பான். தீப முனையில உட்காந்து எனக்கான முத்திரையை காட்டி கொடுப்பான். அது எப்படிமா காட்டி கொடுப்பான்? நீங்க முத்திரை செய்யும் போது உங்களுடைய அந்த இறைவனுடைய இருப்பிடம் எதுன்னா நெஞ்சத்தடத்தில், கண்ணில், சிரசில், மூன்று இடத்துல இருப்பான் இறைவனுடைய இருப்பு. அப்போ வந்து நீங்க தவம் பண்றீங்க, சில முத்திரைகள் பண்றீங்க. அந்த முத்திரைகள் பண்ணிட்டு இருக்கும் போதே குழந்தைங்களா உங்களுடைய முதுகுத்தண்டு இருக்கு பாருங்க, அந்த முதுகுத்தண்டுல சில உள்ளுணர்வு பயணிக்கும். அப்ப இந்த முத்திரை நமக்கான முத்திரையை நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஆமா, அஞ்சாறு முத்திரை பத்து முத்திரை வரும், அந்த பத்தை மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. அதை ஒரு மாத காலம் பயிற்சி பண்ணுங்க. பத்து முத்திரையை நீங்க வந்து தேர்வு பண்ணி மீதி எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிருங்க.
பத்து முத்திரை தேர்வு பண்ணி அதை வச்சுக்கோங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, வாசியோடே பயணிக்கிறீங்க. அந்த முத்திரையோடும் வாசியோடும் பயணிக்கிறோம். தொண்ணூறு சதம் மக்களுக்கு நான் நான் சொல்றேங்கன்னா, ஆஹ் சின்முத்திரை, சின்மய முத்திரை. நீங்க வந்து தொண்ணூறு சத மக்களுக்கு நான் சொல்றேன், இந்த இதுவும் சின்முத்திரையோடு இயல்புடையதான். வாயு முத்திரையா இருக்கட்டும், சின்முத்திரையா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சின்மய முத்திரையா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து தியானத்தோடு சம்பந்தப்பட்டது, மனதோடு சம்பந்தப்பட்டது, உணர்வோடு சம்பந்தப்பட்டது, மூளையோடு சம்பந்தப்பட்டது. இந்த முத்திரைகள் அனைத்துமே இதுக்குள்ளார போக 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 இதை இப்படி நீட்டி செய்யும், இதை இப்படி நீட்டி செய்யும்போது ஆணவ மலம், மாயாமலம், கண்ம மலம் தங்கி போயிடும். இல்லை எனக்கு அது இல்லை, எனக்கு பேரண்ட நாயகன் எனக்கு உள்ளார வேணாம், ஒரு கப் மாதிரி லைட்டா அதை உள்வாங்கிக்க, எனக்குள்ள வச்சுக்கிறேன் அப்படின்னு வைக்கும்போது இதை லைட்டா வளைச்சிக்கிட்டு இதை உள்வாங்கிக்கலாம். இப்படி நிறைய இந்த முத்திரைகள்ல சூக்குமம் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம போவோம். ஆளானிய சடன் இப்ப நான் நானும் உங்களுக்கு கத்துத்தர்றது சனி ஞாயிறுல கத்துத்தர்றதுன்னு நான் நினைச்சிட்டேன். இறைவன் எனக்கு உணர்த்தியவன், இப்ப நீங்களும் கத்துக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணியிருக்கிறீங்க. அப்ப மெதுவா போவோம். இப்ப என்ன சரியா குழந்தைங்களா? அப்புறம் அப்படியே ஒரே நாளில் அம்மா எனக்கான முத்திரமா, அம்மா இன்னும் எனக்கான முத்திரை தெரியல, எனக்கு பரிதாபமா இருக்கு, நீங்க வந்து எனக்கான முத்திரை தெரியல, எனக்கான முத்திரை தெரியல, எனக்கான முத்திரை தெரியலன்னு சொல்லும்போது உங்களை விட மேல எனக்கு அழுக வந்துருது. பாவம் இந்த குழந்தைங்களுக்கு என்ன பண்ணுவோம் என்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு. நீங்க என்ன பண்ணுங்க, உங்க குருநாதர், உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் எல்லாரையும் வணங்கிட்டு எனக்கான முத்திரையை காட்டி கொடுப்பார். ரொம்ப இறக்கமே வருவான் அவங்க கண்ணு. அவன் விதி அப்படி செய்யறான், அவன் வினை அப்படி செய், அவங்க செய்யவே மாட்டாங்க ராஜா. நம்ம விதி எதுவாக இருந்தாலும், நம் வினை எதுவாக இருந்தாலும் அவங்க நம்மளோடு தோன்றும் துணையாய் தோன்றா துணையாய் இருந்து நமக்கு எல்லா மங்களங்களையும் செய்வார்கள். அது மாதிரி வச்சுக்கோங்க. ஆ.